அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காண்போம். சூரிய பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கும் காலம் தை மாதம். தட்சாயன புண்ணிய காலம் முடிந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். தேவர்களுடைய இரவு பொழுது முடிந்து தேவர்களுக்கு பகல் பொழுது ஆரம்பம். தை பொங்கல், தை பூசம், இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய தை அமாவாசை, எண்ணற்ற சுப நாட்களை தாங்கி வருகிறது தை மாதம். தை பிறந்தால் எல்லோருக்குமே நல்வழி பிறக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடத்தில் கார்த்திகை மாத கார்த்திகை பிறை நன்றாக தேர்ந்தது. தற்போது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய கருப்போட்டமும் சாதகமில்லாமல் இருக்கிறது. தை மாசி பங்குனி சித்திரை எதிர்வரக்கூடிய மாதங்களில் மலை சார்ந்த பகுதிகளில் நீர்மட்டம் குறையும். ஏரி, குளம், குட்டை, கிணறு, போர்வெல் நீர்மட்டம் குறையும். வறட்சி ஏற்படும். குடிநீருக்கே தட்டுப்பாடு கூட வரலாம். விவசாயிகள் முன்னேற்பாடுகள் செய்து கொள்வது நல்லது. தை மாத கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது மகர ராசியில் இருபத்தி ஒன்பது நாட்களும் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். மகரம் தனுசு ராசியில் புதன் செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார்கள். கும்பராசியில் சனி, மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது. சுக்கிர பகவான் விருச்சிகம் தனுசு மகரம் மூன்று ராசிகளில் சஞ்சாரம் செய்கிறார். தை மாதம் ஒன்றாம் தேதி சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சந்திர பகவான் தை மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒன்பது நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி தை மாத ராசி பலன்கள் கடகராசி அன்பர்களுக்கு காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. கடகராசி அன்பர்களுக்கு தை மாதம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு நான்கு நாட்களுக்கு சந்திர பகவானுடைய நிலை சாதகமில்லாமல் இருக்கிறது. தை மாதம் ஒன்றாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதன் பிறகு ராகுவுடன் சந்திர பகவான் கூட்டணி சேர்கிறார். ஒரு நான்கு நாட்களுக்கு கொஞ்சம் கவனமாக கடப்பது கடகராசிக்கு நல்லது. கடகராசிக்கு ராஜ யோகாதிபதி செவ்வாய் பகவான் ஆறாம் வீட்டிலே தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் செவ்வாய் பகவான் கோச்சாரத்தில் மூன்று ஆறு பதினோராம் இடங்களில் வரும்போது லட்சுமி கடாட்சம், பணப்பிரச்சனை தீரும், குடும்ப பிரச்சனை தீரும், நல்ல வேலை, நல்ல தொழில், தொழிலை விரிவுபடுத்தலாம், கை நிறையா பணம் வரும், கஷ்டங்கள் வந்து காணாமல் ஓடிவிடும்.
ஆறாம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து, தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிலே குரு அமர்ந்து, குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகத்தில் குருமங்கள யோகம் இந்த தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கடக ராசி அன்பர்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. பிரச்சனைகள் எத்தனையோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அதிர்ஷ்டங்கள் உண்டு கடகராசி அன்பர்களுக்கு. தை மாதம் நான்காம் தேதி வரை விருச்சிக ராசியிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது கடகராசி அன்பர்கள் குடும்ப தேவைகளுக்காக ஆடை, ஆபரணம், நகை, சொகுசான கார், உங்கள் பிள்ளைகள் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் பேச்சுவார்த்தை சுபமாக முடியும். தை மாதம் நான்காம் தேதி ஆறாம் வீட்டிற்கு சுக்கிர பகவான் செல்கிறார். புதன், செவ்வாய், சுக்கிரன் மூன்று கிரகங்கள் குரு பகவான் பார்வையில் அமர்கிறார்கள். பெரும்பாலும் கோச்சாரத்தில் சுக்கிர பகவான் ஆறாம் வீட்டில் செல்லும் பொழுது தவறான செயல்பாடுகளை ஏற்படுத்தி விடுவார். செவ்வாயுடன் சுக்கிரன் கூட்டணி சேரும் பொழுது கடகராசி என்பதற்கு காதல் மலரும். விடாப்பிடியாக இருப்பீர்கள். பெற்றோர்களிடம் போட்டி போடுவீங்க. நான் இப்பயே தான் கல்யாணம் பண்ணுவேன், அவரையே தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு விடாப்பிடியாக இருப்பீங்க. ஆறாம் வீட்டிலே செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து குருபகவான் பார்வையில் இருக்கும் பொழுது காதல், காதலர்களுக்குள் பிரிவு, சில மனக்கவலையும் கடகராசி என்பதற்கு ஏற்படும். அது வந்து இளைஞர்களுக்கு, காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கு. மற்றபடி பிரச்சனை இல்லை. ஒரு சிலருக்கு வேலை விஷயமா, தொழில் விஷயமா அலைச்சல்கள் மூலம் மனக்கவலை, உடல் மந்தநிலை, உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சிறு சிறு உடல் உபாதைகள், காய்ச்சல், தலைவலி, இருமல் இந்த மாதிரியான சில சில மருத்துவ செலவுகளையும் காட்டுகிறது. தனம், வாக்கு, குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான் நேர் ஏழாம் வீட்டிலே கலத்தரத்திலே சூரிய பகவான் அமர்ந்து நேர் ஏழாம் பார்வையால் சம சப்தம பார்வையால் சூரிய பகவான் கடகராசியை பார்வை செய்கிறார். கடகராசி என்பவர்களுக்கு சூரியனுடைய பார்வை முழுமையாக கிடைக்கும் பொழுது பணப்பிரச்சனை தீரும், குடும்ப பிரச்சனை தீரும், வேதனை, டென்ஷன், படபடப்பு இதெல்லாம் வந்து அகலும், அலைச்சல் குறையும், அவஸ்தைகள் குறையும். கணவன் மனைவிக்குள் பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம், சுமூகமாக பேசி ஒன்று சேரலாம். தந்தை, தந்தை வழி உறவுகளுடைய ஆதரவு உண்டு. குடும்ப பெரியோர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அஷ்டமத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இன்னொரு இரண்டரை வருடம் கடகராசி என்பவர்களுக்கு அஷ்டமத்து சனி. சனி பகவான் இரண்டாம் வீட்டை பாரி செய்து கொண்டிருப்பார். பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பஜாரில் பேசினாலும் சரி, பொது இடங்களில் பேசினாலும் சரி, சபையில் பேசினாலும் சரி, பஞ்சாயத்தில் பேசினாலும் சரி, கடகராசி என்பவர்கள் பேச்சில் கவனம். வார்த்தையை விட்டுறாதீங்க. அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி என்று சொல்வார்கள். பேச்சால் வார்த்தையால் கடகராசி என்பவர்கள் சில சிக்கல் சண்டை சச்சரவுகளை அனுபவித்தே தீர வேண்டும்.
ஒன்பதாம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவானை செவ்வாய் பகவான் நான்காம் பார்வையால் பார்வை செய்யும் பொழுது போட்டி பந்தய தேர்வுகளில் விளையாட்டு போட்டியில் வெற்றி பெற்று பரிசு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கடகராசி என்பதற்கு உண்டு. ஒன்பதாம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது தந்தையை விட்டு பிரிந்து உள்ளூரோ வெளியூரோ வெளிநாடோ தங்கி வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலையும் நிறைய கடகராசி இளைஞர்களுக்கு ஏற்படும். ஒன்பதாம் வீட்டிலே ராகு பகவான் தை மாதம் இருபத்தி ரெண்டு நாட்கள் வரை செவ்வாய் பகவான் பதிவு செய்யும் பொழுது தொழில் விஷயமா வேலை விஷயமா வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை கூட கடகராசி என்பதற்கு ஏற்படலாம். பத்தாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். பத்திலே சுபகிரகம் குரு பகவான் வரும்போது பதவி பறி போயிடும். சோபகிருது வருடம் சித்திரை மாதம் எட்டாம் தேதி முதல் கடகராசி அன்பர்களுக்கு தொழில் வேலையில் கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன், யாரோ ஒருத்தர் மூலம் பயம் பதற்றம்லாம் ஏற்படும். விவசாயிகளுக்கு பெரும்பாலும் போட்ட விதை முளைச்சிருக்காது. அடிமேல் அடி இடிமேல் அடி, மகசூல் வந்து முட்டு வலி செலவே எடுக்க முடியாத சூழ்நிலை கூட விவசாயிகளுக்கு ஓடிக்கொண்டிருக்கும். குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடைந்து பத்தாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது, பத்தாம் வீட்டின் அதிபதி ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தொழிலை அப்படியே இந்த மாதம் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக வேகமாக கொண்டு போயிடலாம். அதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கும் பொழுது கொஞ்சம் கூடுதல் முயற்சி செய்யணும். நல்லா புத்திசாலித்தனமாக கடகராசி அன்பர்கள் உங்களுடைய அறிவை செயல்படுத்த வேண்டும். புதன், சுக்கிரன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் ஆறாம் வீட்டிலே கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது விவசாயிகள் விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூக்கள் பறித்து கொண்டிருப்பவர்களுக்கு பூ விலை உயரும். பூ மகசூல் தை மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். வருமானம் உயரும். மூன்றாம் வீட்டிலே கேதுபவன் அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் கோச்சாரத்தில் மூன்றாம் வீட்டில் கேதுபவன் வரும்போது படித்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு, நல்ல ஞானம் பதியும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் உதவியை எதிர்பார்க்காதீர்கள். மூன்றாம் வீட்டில் கேதுபவன் வரும்போது தம்பி தங்கைகளால் பெரும்பாலும் ஆதரவு இல்லை. புதிய முயற்சி ஈடுபடலாம். வெற்றி வாய்ப்புகளை கேதுபகவான் கொடுப்பார். புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய கற்பனை திறன் உலகறிய கேதுபகவான் செய்து விடுவார். தை மாதம் பதினெட்டாம் தேதி நேர் ஏழாம் வீட்டிற்கு புதன் வருகிறார். தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நேர் ஏழாம் வீட்டிற்கு செவ்வாய் பகவான் வந்து அதி உச்ச பலம் பெறுகிறார். ஒரு இரண்டரை வருடத்திற்கு மேலாக தற்போதுதான் செவ்வாய் பகவான் நேர் ஏழாம் வீட்டிலே உச்சம் அடைகிறார். கடக ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய கை ஓங்கி நிற்கும்.
எல்லா பிரச்சனையும் இந்த தை மாதம் தீர்க்கக்கூடிய வல்லமை, திறமை, தைரியம் கடகராசி அன்பர்களுக்கு வந்துவிட்டது. தை மாதம் இருபத்தி ஒன்பது நாட்களும் மகர ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது கடகராசி அன்பர்கள் இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்து விட்டீர்கள். அஷ்டமச்சனியின் அவஸ்தைகள் குறையும். குடும்ப பெரியோர்களுடைய ஆதரவு பரிபூரணமாக கிடைக்கிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.